வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே வட இந்திய நிலப்பகுதிகளில் பாகிஸ்தான் எல்லையோரம் நகர்ந்து நகர்ந்து சென்ற காற்றழுத்த தாழ்வு நிலை பாகிஸ்தான் பகுதியை நோக்கி விலகியது. தற்பொழுது புதிய காற்று சுழற்சி மேற்கு வங்கம் முதல் இமயமலையோட நேபாளம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று நேற்றைக்கு அறிவித்தோம். அது தொடர்ந்து வளிமண்டலத்தின் மேலடுக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் கடலோரம், தமிழ்நாடு, இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதி மேலடுக்கிலே எண்ணூறு மீட்டர் முதல் மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி எழுநூறு மீட்டர் வரைக்கும் உள்ள வளிமண்டல இடையடுக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே போனுச்சுன்னா எதிர்காற்றாக இருக்கிறது. இதுவும் மழைக்கு சாதகமாக அமைகிறது. ஆக கீழடுக்கு சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றாய் மேலடுக்கிலே கொண்டு வருகிறது. அதற்கு மேலே எதிர்காற்று, குளிர்காற்று, குளிர்விக்கும் அமைப்பு எல்லாமே தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. தற்பொழுது கேரளாவில் நுழையக்கூடிய காற்று உயரழுத்த காற்று, அதாவது காற்று திசை மாறும் பொழுது அதிக அழுத்தத்தால் குளிர்விக்கப்பட்டு மேலெழுந்து கேரளாவில் நுழைகிறது. திரும்பும் பொழுது ஏற்படக்கூடிய அழுத்தம் அது சோமாலியா போய் ஒரு லாங் பெண்ட் போட்டு அப்படியே போறது வந்து இமயமலை பகுதியை ஒட்டி போகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே தெலுங்கானா மற்றும் மத்திய பிரதேசம் பகுதியை நோக்கி போவது தான் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அது நீராவி காற்று. தமிழ்நாட்டில் நுழைவது குளிர்காற்று. இந்த குளிர்காற்று மேலடுக்கில் எண்ணூறு மீட்டர் முதல் கீழடுக்குலையும் இருக்கு, ஐநூ இரநூத்தி ஐம்பதுல ரொம்ப குறைவாக இருக்கு. ஆக கீழடுக்கு முதல் படிப்படியாக எண்ணூறு மீட்டர் உயரத்தில் நல்ல ஒரு வலிமையான காற்றை உள்ளே அனுப்புகிறது. அந்த காற்று கீழடுக்குலையும் காற்று இருக்கு. பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தாராபுரத்தில் காற்று வீசிக்கொண்டு தான் இருக்கிறது. நேற்றைக்கெல்லாம் மாலையெல்லாம் காற்று தான். ஆக இந்த காற்று மேலடுக்கில் அதிக ஈரப்பதத்துடன் நுழையும் பொழுது வெப்பத்தால் பொதுவாக மே கேரளாவில் வெப்பமடைந்தால் அது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவை கொடுக்கும். கேரளா தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலையில் வெப்பமடைந்தால் அது மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு மாவட்ட வெப்பம் அடைந்தால் அது மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு அதே போல தான். நேற்றைக்கு கடுமையான வெப்பம் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில். அந்த வெப்பம், அதனால் ஏற்படக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று ஈரோடு மாவட்டம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. சரியாக சொல்லப்போனால் கிழக்கே வர வர மழையோட தீவிரம் கூடுதல். டெல்டா மாவட்டங்களில் கூட வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமான மழைப்பொழிவு அமைந்திருந்தது. அதாவது மன்னார்குடிக்கு வடக்கே மழைப்பொழிவு குறைவு, ஆனால் அதற்கு வடக்கே வடகடலோர வட உள் மாவட்டங்களில் மழை அதிகம். டெல்டா மாவட்டங்களில் வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி மழைப்பொழிவு நேற்றைக்கு கூடுதல். திருத்துறைப்பூண்டி நான்கு சென்டிமீட்டர் இருக்கும், நாலு ஐந்து சென்டிமீட்டர் கூட இருக்கும். மன்னார்குடி ஐந்து சென்டிமீட்டர். அதே போல தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதல். புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி, பட்டுக்கோட்டை பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. ஒரத்தநாடாலும் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. திருவாரூரும் மழை. திருவாரூர், கூத்தாநல்லூர், மன்னார்குடி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, கரம்பக்குடி, ஆலங்குடி, புதுக்கோட்டை இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. கரம் கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கே தஞ்சாவூர் மழை தான். இடையில ஒரு சில இடங்களில் வடக்கு டெல்டாவில் ஒதுக்கி இருந்தது. அது மயிலாடுதுறை கடலோரம் மற்றும் சிதம்பரம் மற்றும் புதுச்சேரி கடலூர் கடலோரம் பகுதியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி இருந்தது. தூறல் சாரலோட போய்விட்டது, மேகமூட்டத்துடன் போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்காது. வானிலை அமைப்பை ஏற்ப வானிலை அமைப்பை மழைப்பொழிவை ஏற்படுத்துவதே கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய பகல் நேர வெப்பம்தான். அங்கு ஏற்படக்கூடிய வெப்பம், வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து அதற்கு மேலே செல்லும் பொழுது எதிர் சுழற்சி எதிர் சுழற்சி எதிர்காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இந்த எதிர்காற்று வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல் குமரிமுனை பகுதியை அடைய இருக்கிறது. ஆக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக குமரி கடற்பகுதிகளில் பனிரெண்டாம் தேதி அளவில் ஏற்பட போகிற காரணத்தினால அந்த வளிமண்டல சுழற்சி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் வளிமண்டல சுழற்சியை ஏற்படுத்தும் என்பதனால கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக காற்று பகுதிக்கும் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில உறுதியாக பதினோராம் தேதிக்கு மேல கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரள கர்நாடக பகுதி, தமிழ்நாட்டின் தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இதுவரை மழை இல்லாத, சரியாக மழை இல்லாத தென் மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் காற்று பகுதிகளுக்கும் தாராபுரம் மற்றும் மணப்பாறை இடைப்பட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் போது பனிரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து கூடுதல் வாய்ப்பு, பத்து பதினொன்று இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு, பனிரெண்டு பதிமூன்று பதினாலு கனமழை வாய்ப்பை தெரிகிறது. திண்டுக்கல், கரூர் மற்றும் அதன் இடைப்பட்ட பகுதி எல்லாமே, காற்று பகுதி எல்லாமே, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, இதுவரை மழை இல்லாத பகுதி எல்லாமே அன்றைக்கு கொஞ்சம் கூடுதல். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி ஏற்பட்டு மேற்கு காற்றை கண்டிப்பாக குறைக்கும். புழுக்கம் மேற்கேயே அதிகரிக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்திலேயே புழுக்கம் வெயில் அதிகரிக்கும். கேரளாவுக்கும் புழுக்கம் அதிகரிக்கும், வெயில் அதிகரிக்கும். இதனால வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு இடிமழை பொழிவு உருவாகும் இடம் மேற்கு மாவட்டங்களாக இருந்தாலும் கிழக்கே வந்து வலுத்த மழை பொழிவை கொடுக்கும். தினசரி சென்னைக்கு மழை உண்டுங்க. நேற்றைக்கே பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருக்கும். தென் சென்னை குறிப்பாக, வட சென்னையை விட தென் சென்னை கூடுதல். குறிப்பாக குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம் இந்த பகுதியெல்லாம் அதிக மழை நேற்றைக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் மிகச்சிறப்பான மழை நேற்றைக்கு, காஞ்சிபுரத்தை விட செங்கல்பட்டு கூடுதல். ஆனால் விடிய விடிய மழை பொழிவு மேறு வட உள் மாவட்டங்களில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம்லாம். பிறகு இறுதியாக அது ஆந்திர பகுதியை நோக்கி விலகி சென்று இப்பொழுதும் ஆந்திர பகுதியில் நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இவையெல்லாம் உங்களுக்கு புரிதலுக்காக மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக கேரளாவில் வெப்பம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால, தென்மேற்கு பருவக்காற்று சற்று தீவிரம் இன்னும் குறைய இருக்கிற காரணத்தினால, தீவிரம் குறைந்தாலும் பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு உருவாகி தென்மேற்கு பருவமழை அடுத்த சுற்று தீவிரமடைய இருக்கிறது. அது வேற. இந்த பதினெட்டாம் தேதிக்குள், இன்று ஏழாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள் இருக்கக்கூடிய இந்த பத்து நாள் கண்டிப்பாக கேரளாவிற்கும் வெப்பம் உயரும். கேரள ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வெப்பம் உயரும். இதனால மேற்கு மாவட்டங்கள் காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே மிக குறைவான மழை பகுதி இப்பொழுதைக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்பொழுதுமே காற்று பகுதி தான் குறைவாக இருக்கும். ஆகவே நீங்கள் போய் சென்னையில் தினசரி பத்து சென்டிமீட்டர் கொடுக்கிறதே, எங்களுக்கு தாராபுரம் உப்பார் அணைக்கட்டு பகுதிக்கு அந்த மழை பெய்யவில்லை என்று இயங்கக்கூடாது. ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று வீசும் பொழுது மழை பெய்கிறதே என்கின்ற ஒரு மகிழ்ச்சி வேண்டும். கண்டிப்பாக அந்த மழை பொழிவு கொடுக்கும். குறைந்த மழையாக இருந்தாலும் அந்த இடத்திலும் மழைப்பொழிவு இருக்கிறது. கயத்தாறு பகுதிக்கும் இருக்கிறது. இன்னும் தூத்துக்குடி மாவட்ட தெற்கு, திருநெல்வேலி மாவட்ட தெற்குக்கும் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கடலோரத்துக்கும் இருக்கிறது. வேதாரண்யம் பகுதிக்கு இருக்கிறது என்றோம் அது தெற்கு காற்றின் வேகம் கடலோரத்திலேயே சந்திப்பை ஏற்படுத்திய காரணத்தினால வேதாரண்யத்தை விட தலைஞாயிறு கூடுதல் நேற்றைக்கு நல்ல மழை மழை கூடுதல். ஆக இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும், ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். அருகருகே வேறுபாடு இருந்தாலும் குறைவாக பெய்த இடத்துல அடுத்தடுத்த நாட்களிலே கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அப்போ காற்று பகுதிக்கு இதுவரை சரியாக பெய்யாத பகுதிக்கு குறைவு என்று சொல்கிறீர்களே, ஆனால் இந்த பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு எப்பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு கிடைக்கும் என்பது உங்களுக்கெல்லாமே தெரியும். நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறதா புரட்டாசியில் ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய, அதாவது வரக்கூடிய ஆகஸ்ட் பதினெட்டுக்கு மேல் ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி உருவாகக்கூடிய காற்று சுழற்சி கேரள கர்நாடகாவிற்கு மழை கொடுக்கும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் தெற்கே உருவாகும் ஆந்திர பிரதேசத்தில். ஆந்திர பிரதேசம் ஊடாக அந்த நிகழ்வு இப்ப எல்லாம் ஒடிசா வழியாக, டெல்லி வழியாக பாகிஸ்தான் போகிறது. செப்டம்பர் மாதத்தில் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அல்லது கோவா வழியாக, கோவா மகாராஷ்டிரா குஜராத் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். ஆகையின் காரணமாக தெற்கே வந்துவிடும் என்பதனால தென்னிந்தியாவிற்கு வளிமண்டல சுழற்சியும் தென்மேற்கு பருவக்காற்றும் இணைந்த மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில், ஆகஸ்ட் பிற்பகுதி, செப்டம்பர் அக்டோபர் பதினைந்து வரைக்கும் மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை வேண்டும். ஆனால் நீங்கள் நினைக்கும் பொழுது மழைப்பொழிவு கொடுக்காது. பெய்யும் மழைப்பொழிவை சேகரிக்க வேண்டும். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்பொழுது கேரளா, கர்நாடகாவிலும் மழை இருக்கும். தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் மழை இருக்கும். மழை தொடரும். தமிழ்நாட்டின் காற்று பகுதிக்கும் மழை உண்டு. பெரிய அளவிலே இல்லாவிட்டாலும் பெயரளவில் வரக்கூடிய நாட்களிலே பன்னிரெண்டாம் தேதி, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமையும். தினசரி சென்னைக்கு மழை உண்டு. சென்னை மட்டுமல்ல, புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதி. தற்பொழுது புதுச்சேரிக்கு கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் சென்னையை விட புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதி, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு வரக்கூடிய நாட்களிலே ஒரு சிறப்பான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இருகாற்று இணைவு என்பது திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் நல்ல மழைப்பொழிவை தினசரி கொடுக்கும். டெல்டாவிற்கும் கொடுக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட எந்த மாவட்டத்தையும் சொல்லவில்லை என்று, எங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர். தயவு செய்து சொல்கிறேன், காற்று பகுதிக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்குள் நல்ல மழை இருக்கிறது என்றால் உங்களுக்கும் மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, எங்களுக்கு பெய்யவில்லையே, ஒதுக்குகிறதே, குறைவாக பெய்கிறதே என்ற மனவேதனையை விட்டு தள்ளிவிட்டு நமக்கும் பெய்கின்ற நம்பிக்கையுடன் இருங்கள், எதிர்பார்த்திருங்கள். தினசரி மாலை இரவு நேரங்களிலே. நன்றி.